பருப்பு மட்டும் ஊற வச்சா போதும், 10 நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு paruppu vadai. எண்ணெய் சூடாக்கிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தட்டி போட்டுடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்குறோம். 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இது கூடயே நான் காரத்துக்காக 5-6 வத்தல் சேர்த்து ஊற வச்சுட்டேன். 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா பெருசாகி வந்திருக்கு. இந்த தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பருப்பு அப்படியே வச்சுருக்கிறேன். 3 பல் பூண்டு, கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துடலாம். எண்ணெய் சுட வச்சுட்டு மிக்ஸ் பண்ணோன்னா உடனே தட்டி போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டாணி பருப்பில் செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா டக் டக்குன்னு நம்ம தட்டி போட்டுடலாம். பாருங்கள், நான் உருண்டையாக செஞ்சு வச்சுட்டேன். இது மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு ஷேப் ஆக்கிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம சுட்டு எடுத்துடலாம். பபுள்ஸ்லாம் நல்லா அடங்குனதும் நம்ம எடுத்தால் போதும். ரெண்டு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேலாம் நல்லா வேகும். எடுக்கிறப்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டான மொறு மொறு paruppu vadai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். கடையில் வாங்கி கொடுக்கும்போது எந்த எண்ணெயில் சுட்டாங்களோங்கிற பயம் இருக்கும். அந்த மாதிரி பயப்படாமல் வீட்லேயேவும் நல்லா சூப்பராக செஞ்சு தரலாம்.